அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பீட்ரூட் பொரியல் தாங்க. ஒன்று நானூறு கிராம் இருக்கும் இந்த பீட்ரூட்டு. தோல் சீவி வச்சுருக்கிறேன். இதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, தேங்காய் வந்து கொப்பரைக்காய் தான், அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து பச்சை மிளகா, தேங்காய், பூண்டு, சீரகம் எல்லாமே கொஞ்சம் சோம்பு போட்டு நம்ம துருவிடலாம். மிக்ஸி ஜார்லேயே துருவிட்டிங்கன்னா அந்த மஞ்சள் பொடியோடு சேர்த்து துருவிட்டிங்கன்னா அந்த தேங்காய். அடுத்தது வெங்காயத்தை அது ரெண்டு பல்லாரி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் மிக்ஸி ஜார்லேயே அப்படியே ஒரு ஒரு அரை செகண்ட் திருப்புனீங்கன்னா போதுங்க. ரொம்ப ஓட்டக்கூடாது, ஓட்டினோம்னா அப்படியே ம கஞ்சி மாதிரி ஆகிடும். அதே மாதிரி இல்லாமல் துருவல் மாதிரி துருவி எடுத்துருங்க. அதுக்கு பிறகு இந்த பீட்ரூட்டையும் நான் நாலு நாலு எட்டு எட்டு பீஸாக, கொஞ்சம் பெருசாக இருந்தால் எட்டு பீஸாக போடுங்க, இல்லை சின்னதாக இந்த கட் பண்ணுறதை பார்த்துக்கோங்க. அதை வச்சு அப்படியே மிக்ஸி ஜார்லேயே அந்த போடுற பார்த்திங்கன்னா அந்த க்யூப்பு அந்த மாதிரி வெட்டிட்டிங்கன்னா ஒரு திருப்பு திருப்புனிங்கன்னா போதும், ரொம்ப கண்டினியூஸாக ஓட்டிக்காங்க. இந்த மாதிரி துருவலாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வேலை ரொம்ப ஈஸிங்க. ஒரே மிக்ஸி ஜாரில் வெங்காயம், தேங்காய், பீட்ரூட்டு எல்லாமே வேலை முடிஞ்சிருதா. நம்ம வீட்டில் சாப்பர்லாம் வச்சுருப்போம், அதை விட இது ரொம்ப ஈஸிங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு. இந்த உளுத்தம்பருப்பு வந்து உடச்ச பருப்பு கொஞ்சம் கடுகோடய சேர்த்து கடையில் விற்கும். அதனால் நான் கொஞ்சம் பத்தாததுக்கு திரும்ப கொஞ்சம் உளுந்து போட்டுக்குவேன். முழு உளுந்து அல்லது உடச்ச உளுந்து எதாவது போட்டுக்குவேன். கருப்பு உளுந்து இருந்தாலும் போட்டுக்குவேன். அதோடு சேர்த்து கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு கடலைப்பருப்பு ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கோல்டன் கலரில் மாறினதும் நம்ம வெங்காயம் அந்த பல்ஸ் மோடில் போட்டு துருவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த வெங்காயத்தையும் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. நான் பொதுவாக கல் உப்பு தான் பயன்படுத்துவேன். அது கல் உப்பு, உங்களுக்கு எந்த உப்பு இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம துருவி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, உப்பு போட்டாச்சு. துருவி வச்சுருக்கிற அந்த பீட்ரூட்டை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த பீட்ரூட் வந்து ரொம்ப நல்ல காய் வந்து ஸ்வீட்டாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதனால் உப்பு வந்து பார்த்து போடுங்க. பீட்ரூட்டுக்குள்ளேயும் ஒரு உப்பு சத்து இருக்கும். அதனால் உப்பு கம்மியாகவே போட்டுட்டு அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இந்த துருவல் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம சாப்பர் வச்சு துருவுற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. அதனால் நான் பொதுவாக அதெல்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேங்க. எமர்ஜென்சிக்கு தான் யூஸ் பண்ணேன். மற்றபடி மிக்ஸி ஜார்லேயே இந்த மாதிரி துருவிடும். இதுலேயும் துருவிட்டு அடுத்தடுத்து பீஸை நம்ம கட் பண்ணும்போது ஒன்று ரெண்டு துருவாமல் லைட்டாக இருந்ததுன்னா அந்த பீஸையும் திரும்ப சேர்த்து நம்ம துருவிக்கலாம். இப்போ நானூறு கிராம் அப்படிங்கிறப்ப நான் மூணு தடவையாக பீஸ் கட் பண்ணி போட்டு மூணு தடவையாக திருப்பி திருப்பி எடுத்துட்டேன். குட்டி ஜாரில் தான் நான் பண்ணேன். பெரிய ஜாரில் போட்டோம்னா அப்படியே அடியில் மசிஞ்சிரும், மேலே இருக்கும். அப்போ ஒன்று போல் நமக்கு துருவலாக கிடைக்காது. அதனால் சின்ன ஜார்லேயே ரெண்டு மூணு தடவையாக போட்டிங்கன்னா ஒரு அரை செகண்ட் ஆக்க அரை செகண்ட் திருப்பி விட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக துருவிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சாப்பர், கட்டர் எது இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மிக்ஸி ஜாரில் தாங்க நான் பண்ணியிருக்கிறேன். அதனால் இதை யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். நான் மிக்ஸி ஜார் தான் மேக்ஸிமம் அருவாமனை இந்த மாதிரி தான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா உங்களுக்கு. அதனால் அதே யூஸ் பண்ணி எடுத்துக்கிறதால எனக்கு அது ரொம்ப ஒரே ஜார்லேயே எல்லா வேலையும் முடிச்சிடுது பார்த்தீங்களா.
நான் அந்த மாதிரி துருவிருக்கேன். இதில் காய் வந்து ரொம்ப பீட்ரூட் வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சில காய் வந்து சப்புன்னு இருக்கும். நல்லா பீட்ரூட் வந்து நம்ம வாங்கும்போது ரொம்ப இனிப்பு கொஞ்சம் இருந்ததுன்னா அதுதான் காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு சத்து இல்லைனாலும் அதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம பார்த்து சாமான் பொருள்களை போட்டு நம்ம வதக்கிக்க வேண்டியது. அப்படி நல்லா வதங்கின பிறகு நம்ம துருவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா தேங்காய், அந்த தேங்காயோட போடுற சாமான்களுமே ரொம்ப நல்லதுங்க. அந்த டேஸ்ட் கொடுக்கும். நம்ம வெறும் தேங்காய் சில பேர் போடுவாங்க. நான் மேக்ஸிமம் இந்த கொரோனா வந்த பிறகு நிறைய இந்த இஞ்சி பூண்டு சீரகம் மிளகு இந்த மாதிரி சோம்பு எல்லாமே கொஞ்சம் டைஜஸ்டிங் கெப்பாசிட்டி உள்ள எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறதுங்க. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதால. இல்லைன்னா வெறும் தேங்காய் போட்டாலுமே நல்லாயிருக்கும். நான் இந்த பொருள்கள்லாம் போடும்போது இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அப்போ நம்ம ஒரு குழம்பு வச்சுட்டு இதை செஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்லை வெறும் ஒரு தயிர் வச்சுட்டு இந்த பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்களாம் தயிர் வச்சுட்டு இந்த மாதிரி காய் செஞ்சுக்கிட்டாலும் சரி, ரொம்ப ஈஸி. ஒரு மிக்ஸி ஜார் இருந்தால் போதும், அழகாக துருவி எடுத்து நம்ம ஒரு பீட்ரூட் பொரியல் செஞ்சிடலாம். இப்போ நான் பருப்பு வச்சுருக்கிறேன். அந்த பருப்பு குழம்புக்கு இந்த பீட்ரூட்டு பொரியல், அடுத்தது கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு மிளகு கறி, இப்போ நார்த்தங்காய் ஊறுகாய், இப்படி தாங்க வச்சு இன்றைக்கி சாப்பாடு. உங்களுக்கு எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கலாம். இந்த வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் செய்யும்போது அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. உண்மையிலேயே நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அந்த ரேஷியோ மட்டும் கரெக்டாக போட்டுங்க. நானூறு கிராமுக்கு நான் என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்குறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மிளகு சீரகம் எல்லாமே கம்மியாக போட்ட போதும். பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, எல்லாத்தையும் ஹெவியாக போடக்கூடாது. மைல்டாக போட்டிங்கனாவே அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹைலைட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளட்டு கம்மியாக இருக்குது உடம்புல அப்படின்னா அடிக்கடி பீட்ரூட் ரொம்ப சேர்த்துக்கோங்க. பேரிச்சம்பழம், பீட்ரூட்டு, இந்த மாதிரி மண்ணீரல், சுவரொட்டின்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.